Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருபதாம் தேதியாகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள். Ephesians chapter four verses twenty-six and twenty-seven. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது, பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நமக்கெல்லாம் தெரிந்த வசனம், ரொம்ப தெரிந்த, அநேக நேரங்களில நம்ம தியானிக்கிற வசனம்தான். ஆனாலும் கூட நம்மளுக்கு இன்னைக்கு ஆண்டவர் அதை ஞாபகப்படுத்துகிறார். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையில வாசிக்கிறோம். கோபம், நம்ம கோபப்படுறது ரொம்ப, அது ஒரு ஹியூமன் நேச்சர் இல்லையா? அது ஒரு இமோஷன். நம்ம எப்படி சிரிக்கிறோம், அழுறோம், அந்த மாதிரி கோபப்படுகிறோம். ஆனால் அந்த கோபத்துக்கு பிறகு நம்ம அநேக நேரங்களில அந்த கோபத்தை நாம் அடக்காமல் விட்டு விடுவோமே ஆனால் அந்த கோபம் என்ன செய்துவிடும்? நம்மளை பாவம் செய்யும்படி அது கொண்டு போய்விடும். அதைத்தான் இந்த வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் கோபம் கொண்டாலும் என்ன செய்திராதீங்க, பாவம் செய்திராதீங்க, பாவமான காரியத்தை செய்திராதீங்க. இப்ப நம்முடைய லைஃப்ல நம்ம யோசித்து பார்த்தா நிறைய நேரம் நம்ம கோவப்படும் போது தேவையில்லாத வார்த்தைகளை நாம் பேசி விடுகிறோம். நம்மளை சுற்றிலும் இருக்கிற அநேகரை புண்படுத்துகிற வார்த்தைகள், அதான் நார்மலா இருக்கும்போது நம்ம அப்படி பேச மாட்டோம். ஆனா பார்த்தீங்கன்னா கோவம் வந்துருச்சுன்னா உடனே அந்த வார்த்தை வந்து கொஞ்சம் வித்தியாசமா மாறி விடுகிறது. யாரையுமே ஒரு மதிக்காம பேசுகிற வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து வந்து விடுகிறது. அப்ப எத்தனை பேர் அதை ஹர்ட் பண்ணுது. இன்னைக்கு குடிகாரன் என்ன செய்கிறான்? குடிக்கிறான். குடிச்ச உடனே அவன் சுபாவம் மாறிடுது. அப்படிதானே பிரியமானவர்களே? அந்த மாதிரி தானே கோபமும். யோசித்து பாருங்க, கோபம் இல்லாம இருக்கும் போது நல்லா இருக்கிறோம். ஆனா கோபம் வந்துருச்சுன்னா அந்த எரிச்சல்ல என்னெல்லாமோ பண்ணிடுறோம், வார்த்தையை விட்டுடுறோம், எல்லாம் கையில கிடைக்கிறத தூக்கி எறிகிறோம், எப்படி இல்லாமோ நம்ம ஆக்ட் பண்றோம். அது மாதிரி நம்ம செய்யக்கூடாது. நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், ஆங்கரை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆங்கருக்கு நான் அடிமையா, கோபத்துக்கு நான் அடிமை ஆகக்கூடாது. அந்த கோபம் எனக்கு அடிமையாக்கி கொள்ளும்படியாக நான் அதை கண்ட்ரோல்ல எடுக்கணும். அதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஏதோ ஒன்று சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் கோபப்படுகிறது, அது நம்மளுக்கு இருக்கக்கூடாது. அப்ப எப்படி இந்த கோபப்படாம இருக்கிறது? ஆண்டவர் கூட நம்ம அதிகமான நேரம் செலவிடும் பொழுது, அதிகமாய் நம்ம ஜெபிக்கும் போது, வேதத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறார்? அந்த பலனை கர்த்தர் கொடுக்கிறார். இது நம்மளால முடியாது. இப்போ ஒருத்தர் அமைதியா இருக்கிறவங்க எப்படி அவங்க அமைதியா இருக்கிறாங்க? தேவ சமூகத்துல அவங்க தன்னை தாழ்த்துகிறதுனால அவங்க அமைதியா இருக்கிறாங்க. பாருங்க, கோபம்ன்றது நம்ம எல்லாருக்குமே நேச்சுரலா வருகிற ஒரு காரியம். ஒருத்தர் நமக்கு ஒரு அநீதி செய்யும் பொழுது, இல்லை ஒரு அநியாயமான காரியம் நடக்கும்போது இம்மீடியட்டா நமக்கு கோபம் வருது. ஆனா அந்த கோபத்தை நம்ம என்ன செய்யறோம்? ஜீசஸ் மூலமா நம்ம அடக்கி கொள்ளுகிறோம். நான் மட்டும் ஆண்டவரை அறியாம இருந்திருந்தா இன்னைக்கு நான் வேற மாதிரி பிஹேவ் பண்ணியிருப்பேன். அநேகர் சொல்ற சாட்சியை நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? நான் எனக்கு மட்டும் ஆண்டவரை தெரியலன்னா நான் இன்னைக்கு வேற மாதிரி பிஹேவ் பண்ணியிருப்பேன், வேற மாதிரி பண்ணியிருப்பேன். ஆனா நான் இயேசுவை அறிந்து கொண்டேன், அதனால நான் அப்படி செய்ய மாட்டேன். அப்ப பார்த்தீங்களா, நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. நமக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. நான் முந்தி கோபத்துக்கு அடிமையா இருந்தேன், இன்றைக்கு நான் அப்படி அல்ல. இன்னைக்கு நான் இயேசுவுக்கு அடிமையாய் மாறிவிட்டேன். ஹல்லேலூயா. அதனால ஜீசஸ் பார்த்துப்பாங்க, ஆண்டவர் பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்கிறோம்? அதை தேவனிடத்துல ஒப்பு கொடுத்துட்றோம் இல்லையா? அதைத்தான். அப்போ கோபம் கொண்டாலும் என்ன செய்யாத, பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தனியே கடவது. கோபத்தை நம்ம மனசுல வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, அது எரிச்சலா மாறிடுது இல்லையா? அதான் ஆண்டவர் என்ன சொல்றாங்க, ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த சூரியன் எப்படி அஸ்தமிக்குது, அந்த மாதிரி உன் கோபமும் என்ன செய்திடணும், அதோட முடிஞ்சிடணும். நைட்டு பெட்டுக்கு போகும்போது யாரும் யார் மேலேயும் கோபத்தோட பெட்டுக்கு போகக்கூடாது. அதான் ஆண்டவர் கொடுக்குற கமாண்ட்மெண்ட். ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுக்குறாரு. என்ன கட்டளை? நம்ம நைட்டுக்கு தூங்க போறோம் பார்த்தீங்களா? அப்போ அன்னைக்கு நிறைய பேர் ஒருவேளை நம்மளுக்கு நிறைய பேர் மேலே கோபம் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த கோபத்தோடு நம்ம என்ன செய்யக்கூடாது, தூங்க போகக்கூடாது, படுக்கைக்கு போகக்கூடாது. சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னால நம்முடைய எரிச்சல் என்ன செஞ்சிடணும், தணிந்து போய்விட வேண்டும். அப்படியே ஆண்டோட்ட போய் ஜெபம் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஆண்டோட்ட ஒப்பு கொடுத்துட்டு நம்ம தூங்க போயிடணும். ஏன்னா பிசாசுக்கு இடம் கொடாதிருங்க. நான் கோபத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறேன்னு வைங்களேன், என் இருதயத்துல யாரையும் சூப்பர்வைசர் ஒன்று பண்ணிட்டாங்க, இல்லை என் பாஸ் ஒன்று சொல்லிட்டாங்க, இல்லை என் கூட ஒர்க் பண்றவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, அந்த கோபத்தை அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கிறேன். அப்போ நான் யாருக்கு இடம் கொடுக்குறேன்? யாருக்கு நான் கதவை திறந்து விடுறேன்? பிசாசுக்கு இடம் கொடுக்குறேன். பிசாசு உள்ள வந்தா என்ன செய்வான் நமக்கு தெரியும். அவனுக்கு அவனுடைய ஒரே ஒரு கோல் என்னது? திருடணும், கொல்லணும், அழிக்கணும். யார? நம்மளை, வேற யாரையும் இல்லை. இப்போ நம்ம மூலமா இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் என்னென்னலாமோ செய்திடுறாங்க. இப்போ இந்த ஷூட்டிங்லாம் நடக்கிறதெல்லாம் பார்த்துருக்குறோம் இல்லையா? ரீசெண்ட் டேஸில் கூட பார்த்தோம்ல, யாருக்கோ மேலே யாருக்கோ ஒரு வெறுப்பு, அதனால என்ன செய்கிறாங்க, அந்த கோபத்தை வச்சு அது இதுன்னு பிளான் பண்ணி யாரை என்ன பண்ணலான்னு சொல்லி போய் ஷூட் பண்ணுறாங்க, கொலை பண்ணுறாங்க. இப்போ பிசாசுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. அதான் ஆண்டவர் சொல்கிறார், பிசாசு விளையாடும்படி இடத்த கொடுத்துறாத.
பிசாசுக்கு உன்னுடைய கதவை நீ அடைத்துக்கொள். ஆண்டவர் என்னை பாதுகாக்கிறார், உண்மைதான். ஆனா நான் கதவை திறந்து விட்டுட்டேன்னா ஆண்டவர் என்னையும் ப்ரொடெக்ட் பண்றாரு. ஆனா நான் ஃபூலிஷா நடக்கலாமா? நான் முட்டாள்தனமா நடக்கக்கூடாது. அதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு. நீ கோபத்தை உன் இருதயத்துல நைட்ல வச்சுட்டு அதே யோசிச்சுட்டு இருந்தீன்னா நீ பிசாசுக்கு இடம் கொடுக்குற. நீ கொடுக்காத. அவன் உள்ள வந்தான்னா எல்லாத்தையும் உடைச்சு போட்டுருவான், வாழ்க்கையை ஒன்றும் இல்லாம போயிடும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை கோபத்தினால ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. எத்தனை பேரை நம்ம நியூஸ்ல வாசிக்கிறோம், கோபப்பட்டு எப்படியெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து விட்டார்களே. நம்ம அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் இன்னைக்கு அருமையான ஒரு வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கார். நம்முடைய லைஃப்ல இது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு காரியம் தான். கோபம்ன்றது எல்லாருக்கும் இருக்கும். ஆண்களா இருக்கும், பெண்களா இருக்கும், சின்ன பிள்ளைங்களுக்கு இருக்குது, பெரியவங்க எல்லாருக்கும் வருது கோபம். அது இயல்பு, அது ஒரு இமோஷன். ஆனா அந்த கோபத்துல நான் பாவம் செய்திடக்கூடாது. அதுக்கு ஆண்டவர் ஒரு வழியை சொல்லிக் கொடுக்கிறார். என்ன வழி? கோபத்தை நீ வச்சுக்கிட்டே இருக்காத. நைட்டு தூங்க போக முன்னால ஈவினிங் ஆன உடனே எப்படி ஒரு சன் செட் ஆகுதோ அது மாதிரி உன் கோபம் எரிச்சல் எல்லாம் தணிஞ்சு போயிடணும். அவங்கள மன்னிச்சிரு, விட்டுரு. இல்லைன்னா நீ பிசாசுக்கு இடம் கொடுத்துருவ. பிசாசுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. ஆண்டவர் எவ்வளோ அருமையா நம்ம கற்றுக் கொடுக்குற தகப்பன் பிள்ளைக்கு சொல்லி கொடுப்பது போல ஒரு பரிவோடு கூட தேவன் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது, பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் இந்த காலை வேளையை நம்ம ஜெபிக்கலாமா?